உகா உபாகமம் இருபத்தெட்டாவது அதிகாரம் பதினான்கு வசனங்கள் ஆசீர்வாதமான வசனங்க. அதுக்கு பின்னால் நீங்கள் போய் பார்க்கிற பொழுது வேதம் சொல்லுகிறது, உன் கண் கரங்கள் திடப்பட கடவது, ஆனால் கரத்தில் திடன் இல்லாமல் இருக்கும், பலன் இல்லாமல் இருக்கும். அதனால் உன் கண்கள் காண உன் பிள்ளைகள் அடிமைகளாக்க கொண்டு போய் செல்வார்கள். அந்நியனவரும் உன் பிள்ளைகளை கொண்டு போய் விடுவான். எத்தனை காதல் திருமணங்க, எத்தனை கலப்பு திருமணங்க, எத்தனை திருமணங்கள், எவ்வளோ சஞ்சலங்க பெற்றோர் கண்களுக்கு முன்பே நடக்கிறது. பதவி, அதிகாரம், பணம் எல்லாம் இருந்தும் இதை கட்டுப்படுத்த முடியவில்லை. காரணம் என்ன? நீ தூக்கத்தை விரும்பினாய். நான் விழித்திருக்க முடியுமா இருபத்தி நாலு மணி நேரம் என்பதல்ல, ஆவிக்குரிய தூக்கம் ஒன்று இருக்கிறது. நீ தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய். கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தி ஆவாய். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் இருபது பதிமூன்று. ஆவிக்குரிய விழிப்பு நமக்கு காணப்பட வேண்டும். ஆவிக்குரிய விழிப்பு என்று சொன்னால் எப்படி என்பதுதான் இன்றைய காலத்தில் காணப்படுகிற ஒரு மிகப்பெரிய ஒரு மறைபொருளாக காணப்படுகிறது. ஆவிக்குரிய விழிப்பு என்றால் நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாறு இருபது. இது முழுக்க முழுக்க விசுவாசிகள் கண்டறிய கற்றுக்கொள்ள வேண்டிய ஆவிக்குரிய சத்தியமாக்கும். இந்த இடத்துல என்ன சொல்கிறார்? அப்பொழுது அவள் சிம்சோனே பெலிஸ்தரின் மேல் வந்து விட்டார்கள் என்றாள். அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல் உதறி தள்ளிவிட்டு வெளியே போவேன் என்றான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, நல்லா புரிந்து கொள்ளுங்க. இது ஒரு விதமான நித்திரை. பாவம் நித்திரை செய்ய விடாது என்பது ஒரு புறம் இருந்தாலும், இன்னொரு புறம் தகாத உறவு. யாரோடு கூட போய் நீங்கள் நித்திரை செய்கிறீங்க? வேசியின் மடியை தெரிந்து கொள்வதற்கு முகாந்திரம் என்ன? தேவ மனுஷன், அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன், விசேஷ அபிஷேகம் மீது இருக்கிறது. ஆனால் ஜீவியமோ மிகப்பெரிய இடைவெளி காணப்படுகிறது. அபிஷேகத்துக்குரிய ஜீவியம், அபிஷேகத்துக்குரிய குணாதிசயம், அபிஷேகத்துக்குரிய நடத்தை இல்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அந்த இடத்துல தான் இந்த மனுஷன் என்ன செய்கிறான் என்றால் போய் கண்ட இடத்துல போய் தங்கி விடுகிறான். இன்று அநேகர் ராத் தங்குகிறார்கள். எங்கு தங்குகிறீர்கள், யார் தங்குகிறீர்கள், வேலைக்கு தான் போகிறார்களா போகவில்லையா என்றெல்லாம் மனசாட்சியின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சந்தேகத்தோடு சொல்லவில்லை. நீங்க போய் அப்படி படுக்கிற பொழுது என்ன நடக்கும் என்று கேட்டால், ஆவிக்குரிய ஒரு நித்திரை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நித்திரை அடைந்திருக்கிறாய், விழிப்போடு இல்லை. முதல்ல அந்த திசை நமக்கு ஒத்து வராது. திசை என்று சொன்னா என்ன? இந்த பெலிஸ்த வீடு, இந்த வேசின் வீட்டண்டையில் ஊழியக்காரனுக்கு என்ன வேலை இருக்கிறது? போகையில் நீ ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், வருகையில் நீ ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆனால் போகிற மார்க்கம் என்ன? வேசி மார்க்கத்துக்கு நேரே போய் கொண்டிருக்கிறாய். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. அந்த இரவு எங்கு நீங்கள் கழிக்கிறீர்கள், யாரோடு கழிக்கிறீர்கள்? இது ஒரு விழிப்பற்று இருக்கிறபடியினால கண்ட இடத்துல ஜனங்க தங்குவாங்க, கஞ்ச ஜனங்களுடைய வீட்டில் போய் தங்கி விடுவாங்க. அதனால கிருபை எழுந்து போய் விடுவாங்க. கிருபை போயிடும். உங்கள் வாழ்க்கையில் செயல்படுகிற கிருபை செயல்படாது.